பதிமூணு வருஷம்லாம் வந்து வாங்காம இருக்காங்க. அவங்களுக்காக தான் நம்ம அரசு என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, வர டிசம்பர் வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாசம் வரைக்கும் ஒரு பதினைஞ்சு வயசு குழந்தைக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இப்பதான் சார் நாங்கள் மாசமா இருக்கோம், எங்களுக்கு அடுத்த வருஷத்துக்கு மேலதான் எங்களுக்கு குழந்தை பிறந்து பிறப்பு சான்றிதழ் நாங்கள் வருவோம் அப்படின்னு நினைக்காம, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி குழந்தை இருந்தாலோ வாங்காம இருந்தாலோ உடனடியா எங்க குழந்தை பிறந்ததோ ஃபர்ஸ்ட் அங்க போங்க. நிறைய பேர் என்ன பண்றீங்கன்னா, பிறப்பு சான்றிதழ்னா முதல்ல தான் எப்படி வாங்கணுன்ற ஆலோசனை உங்களுக்கு சொல்லுவாங்க. அதை பேஸ் பண்ணி அந்த பிறப்பு சான்றிதழை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பிறப்பு சான்றிதழ் வாங்கணுன்றத உங்களுக்கு தெளிவா சொல்லுவாங்க. அவங்க சொல்ற ஆலோசனைப்படி பிறப்பு சான்றிதழை வாங்கிக்கலாம். ஒரு பிரச்சனை வரும். அப்பதான் ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டு பிறப்பு சான்றிதழ் கேட்பாரு. அந்த பர்த் சர்டிஃபிகேட் முதல்ல போய் பெயர் பதிவு பண்ணி புதிய பிறப்பு சான்றிதழ் வாங்கிக்க சொல்லி நீங்க சொல்லி அனுப்புங்க. சரிங்களா? பண்ணிருக்காங்க. சில பேர் என்ன பண்றீங்கன்னா, குழந்தைகள் பெயர்ங்கிற இடத்துல பெயர் பேர் வந்து நீங்களே எழுதிக்கிறீங்க. அது வந்து அந்த ஒரிஜினல் பதிவேடுல பதிவு பண்ணியிருக்காரு. அப்படி இருந்தாலும் அந்த சர்டிபிகேட் எனக்கு பதிவு பண்ணி புதிய சர்டிபிகேட் கொடுங்க அப்படின்னு சொன்னா கொடுத்துருவாங்க. சரிங்களா? பண்ணுவீங்களா? பலூனா தூக்குங்க. யாரும் கேட்கிற மாதிரி தெரியலையே. ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் எங்கிட்ட வரும்போது பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய லெட்டர் அவங்க கொடுத்தது, அவங்க ரிப்ளை கொடுத்ததோட வரீங்க. அதனால அந்த மாதிரி எல்லாம் போய் தேவையில்லாம காசு செலவு. அதனால எங்க குழந்தை பிறந்ததோ பதினைஞ்சு வயசு உள்ள பேர் பதிவு பண்ணாம வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா பதிவு பெயர் பதிவு பண்ணி புதிய சர்டிபிகேட் வாங்கிக்கிங்க. சரிங்களா? சரிங்களா? பலூன்
சரின்னு சொல்லுமா?
ஓகே, நன்றி. வேற ஏதாவது சந்தேகங்கள் கேட்கலாம்.
கண்டிப்பா பண்ணி கொடுத்துருவோம். அப்ப எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். இது குறித்து மலரும் புன்னகை பால் பற்கள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் கர்ப்பிணி தாய்மார்களின் பல் சுகா அம்மா, அதை கவனமா கேளுங்க, ரொம்ப முக்கியமானது.
இதை பார்த்தா தெரியுதா? இங்க சின்னதா ஒரு புள்ளி இருக்கும். இங்க பாருங்க, மொத்த பல்லும் போயிருக்கும். இங்க இருந்து இங்க வர்றதுக்கு வெறும் ஆறு மாசம் தான். நீங்க இந்த மாதிரி இருக்கும்போது மட்டும்தான் குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி போயிடுச்சுன்னா ட்ரீட்மெண்டே பண்ண முடியாது. சோ இதை நான் எதுக்கு சொல்ல வரேன், பால் பல்லு தானே அப்படின்னு சொன்னா, பால் பல்லு இருக்கும்போது வளரும் போது மட்டும்தான் உங்க குழந்தைகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். அதாவது பால் பல்லு வரும்போதும் பால் பல்லு விழுந்து முளைக்கும் போதும் நீங்க நல்லா நோட் பண்ணா தெரியும், பால் பல்லு வரும்போதும் விழுந்து முளைக்கும் போது மட்டும்தான் உங்க குழந்தைங்க நல்லா வளருவாங்க. ஆறு வயசு, பன்னெண்டு வயசு, பதிமூணு வயசு, அப்பதான் குழந்தைங்க நல்லா வளருவாங்க சின்னதுல இருந்து. ஸோ இந்த பல்லு இருந்தாதான் வளர்ச்சி நல்லா இருக்கும். அதே மாதிரி பர்மனன்ட் பல்லும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி சொத்தை ஆகாம இருக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தான். தாய்ப்பால் பாட்டில் பாலா அப்படியே வாயில விடக்கூடாது. நீங்க தாய்ப்பால் தானே சொல்லிட்டு அப்படியே வாயில விட்டீங்கனாலும் சொத்தை உடனே ஸ்டார்ட் ஆயிடும்.
இங்க பாருங்க, இந்த மாதிரி பாட்டில் அப்படியே கொடுத்துட்டு அப்படியே தூங்க வச்சிருவாங்க. இந்த மாதிரி தூங்க வச்சீங்கன்னா இருபதே நிமிஷம் தான், உடனே சொத்தப்பல் ஸ்டார்ட் ஆயிடும். இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அடுத்து ஒவ்வொரு தடவையும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஸ்வீட்டு சாக்லேட் எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி அந்த எலும்பு இருக்கும் பாருங்க சின்ன குழந்தைக்கு, அதை வந்து துணி வச்சு தொடச்சு விடணும். அதே மாதிரி மொத பல்லு ஆறு மாசத்துல மொத பல்லு வரும். அந்த ஆறு மாசத்துல மொத பல் வந்ததுல இருந்தே நீங்க பிரஷ் பண்ணி விடணும். அதுக்கு அடுத்து ஒவ்வொரு டைம் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் நல்லா வாய் கொப்பளிக்கணும், வாய் கொப்பளிக்க வைக்கணும். இது வந்து குழந்தைக்கு ஆகாது, ஒரு பதினாலு பதினஞ்சு மாசத்துல இருந்து வாய் கொப்பளிக்க வைக்கணும். குழந்தைக்கு வந்து துணி வச்சு தொடச்சு விடணும். ஸோ இந்த ரப்பர் நிப்பிள் கண்டிப்பா யூஸ் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். பாட்டில்ல பால் கொடுக்கக்கூடாது, பால் ரொம்ப நேரம் வாயில இருக்கக்கூடாது, ரப்பர் நிப்பிள் யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா துணி தொடச்சு விடணும் சாப்பிட்டதுக்கு அப்புறம். இதை மட்டும் பண்ணீங்கன்னா உங்க குழந்தையோட வளர்ச்சி நல்லா இருக்கும், வாய் சுகாதாரம் நல்லா இருக்கும். இந்த
ஓசூர்
தலைமை மருத்துவமனை.
மாவட்ட தலைமை மருத்துவமனை போட்டிருக்காங்களா? அடுத்தது கிருஷ்ணகிரி போறீங்க. கிருஷ்ணகிரியில மெடிக்கல் காலேஜ் ஒண்ணு இருக்கு, ரைட்டா? அது வந்து மருத்துவ கல்லூரி. இதுக்கு இருக்கக்கூடிய சில பணிகள் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பணி இருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம்னா, அங்க கிடைக்கிறது இங்க கிடைக்குமான்னு கேட்போம், இங்க கிடைக்கிறது அங்க கிடைக்குமான்னு கேட்போம். அப்படி கிடையாது. சோ அந்த என்ன பணி செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்தை இப்ப சொல்றேன். ஃபர்ஸ்ட் துணை சுகாதார நிலையம் நர்சம்மா வராங்களா? நர்சம்மாவுடைய கர்ப்பிணியா இருக்கீங்களோ, மூணு மாசம் ஆன உடனே அவங்க போய் நர்ஸுக்கிட்ட பதிவு பண்ற வேலை நர்ஸு. அடுத்தது உங்களுக்கு தேவையான பிபி எல்லாம் செக் பண்ணிடுவாங்க. அடுத்தது இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்துருங்க, செக்கப்புக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான இரும்பு சத்து மாத்திரை.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சார்பாக பதினொன்றாவது மாபெரும் சமுதாய வளைகாப்பு திருவிழா தேன்கனிக்கோட்டை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா திருமண மண்டபத்தில் கெலமங்கலம் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் ராஜேஷ்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக தளி சட்டமன்ற உறுப்பினர் திரு. ராமச்சந்திரன் அவர்கள் வருகை புரிந்து குத்து விளக்கேற்றி கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சீர்வரிசை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் டாக்டர் பிரபாவதி, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம் குறித்து தெரிவித்தார். இதில் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர், சுகாதார ஆய்வாளர், பகுதி சுகாதார செவிலியர் ஆகியோர் மகப்பேறு சுகாதாரம் குறித்து தெரிவித்தனர். இவ்விழாவில் மகப்பேறு பல் பராமரிப்பு குறித்து மலரும் புன்னகை திட்ட பல் மருத்துவ செயலாளர் டாக்டர் கஜபதி விளக்கம் அளித்தார்.
மேலும் இங்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைத்து தாய்மார்களுக்கும் மதிய அறுசுவை விருந்து அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியினை கெலமங்கலம் வட்டார கண்காணிப்பாளர் ராஜா அவர்கள் வரவேற்பு நிகழ்த்தி தொகுத்து வழங்கினார்.
சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சமூக வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற கெலமங்கலம் வட்டார மருத்துவ அலுவலர் மரியாதைக்குரிய டாக்டர் ராஜேஷ்குமார் அவர்களே, கடந்த ஒரு வார காலமாக இந்த வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு இரவு பகல் பார்க்காமல் உழைத்திருக்கின்ற கெலமங்கலம் வட்டார மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள், இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற இந்த பேரூராட்சிய கவுன்சிலர் சபீர்பாய் அவர்கள், அதே போல ஜெயந்த் கவுன்சிலர் அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற கலகாண்டப்பள்ளி தலைவர் கிருஷ்ணப்பா அவர்கள், சிவசங்கர் அவர்கள் மற்றும் இந்த வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு பல்வேறு வகையிலே உதவி இருக்கின்ற அனைத்து நன்கொடையாளர்களுக்கும் அவர்களோடு வருகை தந்திருக்கின்ற அவருடைய உற்றோர் உறவினர்களுக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய புரட்சிகரமான காலை நேர வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். எங்க குடும்பத்துல என் உடன் பிறந்த சகோதரிகளுக்கு இத்தகைய வளைகாப்பு நிகழ்ச்சி ஏற்பட்டால் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைவீர்களோ அதை விட பல மடங்கு உங்களுடைய வளைகாப்பு நிகழ்ச்சியிலே பங்கேற்பதிலே மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த சமூக வளைகாப்பு என்பது நாம் ஜாதி மத வேறுபாடுகளை மறந்து மறந்து பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை மறந்து நாம் அனைவரும் ஒரே இடத்திலே சமமாக அமர்ந்து இத்தகைய சமூக வளைகாப்பு நிகழ்ச்சியை இன்றைக்கு தமிழக அரசால் நடத்தப்படுகிறது. இன்றைக்கு நாம் அனைவரும் சமமாக இருக்கிறோம் என்பதை உணர்த்தும் வகையிலே இந்த சமூக வளைகாப்பு நிகழ்ச்சி என்பது இருக்கிறது. தொடர்ந்து கடந்த ஆண்டு நம்முடைய மருத்துவர் ராஜேஷுடைய ஏற்பாட்டிலே ஆயிரம் பேருக்கு கிராமத்திலே இதே போன்று சிறப்பான முறையிலே சமூக வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தி அது கின்னஸில் இடம்பெற்றது. அத்தகைய மகத்தான சாதனையை இன்றைக்கு நம்முடைய வட்டார அளவிலே நம்முடைய மருத்துவர் ராஜேஷ் அவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார். ஏன்னா அரசாங்கம் சொல்றாங்க, ஏதோ அரசாங்கத்தை கொடுத்ததை கொடுத்துட்டு போயிடலாம். ஆனா பல வட்டார மருத்துவமனைகள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் நம்முடைய ராஜேஷ்குமார் அதே போல மற்ற மருத்துவ மருத்துவர்கள் செவிலியர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த சமூக வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு பேருந்துகள் அனுப்பி வைத்த பள்ளி பல்வேறு தனியார் பள்ளி நிர்வாகிகள், அதே போல பல்வேறு மருத்துவமனைகளின் சார்பாக இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு உதவிகளை வழங்கி வழங்கியவர்களுக்கும் நன்கொடை வழங்கியவர்களுக்கும் உடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு கர்ப்பிணி தாய்மார்கள், அதாவது இன்னைக்கு சத்தான உணவை நீங்க சாப்பிடணும். ஏற்கனவே செவிலியர்கள் வந்து உங்களை பார்த்து உங்களுடைய உடல் விட்டமின் சத்துக்களை சாப்பிட வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுரை வழங்கி இருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த கர்ப்பிணி காலத்தில் சகோதரிகள் சத்தான உணவை நீங்கள் உட்கொள்ள வேண்டும். அதே போல இன்றைக்கு கிராமப்புறங்களில் டெலிவரி பார்த்தீங்கன்னா வீட்டிலே பார்த்துறீங்க. அவ்வாறு பார்க்காம இன்னைக்கு ஆரம்ப சுகாதார நிலையம் எட்டு கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு. வட்டார மருத்துவமனை நம்முடைய தேன்கனி கோட்டையில் இருக்கு. நான் கூட என்னுடைய போன டெனூர்ல நம்முடைய தாலுகாவில் ஐந்து ஆரம்ப சுகாதார நிலையம் கொண்டு வந்தோம். தமிழ்நாட்டிலேயே ஒரே
ಮುದ್ದೆ ಮುದ್ದೆ.